ஊரான் வீட்டு பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் புள்ள தானாக வளரும். இதுக்கான அர்த்தம் என்னென்னா, இந்த பழமொழியை வந்து ஒரு பையன் சொல்கிறதா இருக்குது. அந்த பையனோட ஒய்ஃப் மனைவி வந்து ஊரான் வீட்டு புள்ள, அதாவது அந்த பையனோட சொந்தத்துலேருந்து கிடையாது, யாரோ தெரியாதவங்க தான் கட்டிக்கிறாங்க. ஸோ அவங்க மனைவி வந்து ஊரான் வீட்டு புள்ள, அவங்க மனைவி வயிற்றுல வளர்கிற குழந்தை வந்து இவரோட பிள்ளை. ஸோ இதனால இந்த கொலாபரேஷனில் வந்தது தான் இந்த பழமொழி. ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா அவங்க வயிற்றுல இருக்கிற தன்னோட பிள்ளை வந்து தானாக வளருமா. ஏன்னா வயிற்றுல இருக்கிற பிள்ளைக்கு ஊட்டி விட முடியாது. ஸோ அவங்க அந்த ஊரான் பிள்ளை, அதாவது தன்னோட மனைவிக்கு தான் ஊட்டி விட முடியும். இந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம்னு கூகுளில் சர்ச் பண்ணதில் இந்த அர்த்தம் தான் எனக்கு கிடச்சிது. இது உண்மையாக கூட இருக்கலாம், இல்லை பொய்யா கூட இருக்கலாம், எனக்கு தெரில. நீங்களும் வேணால் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். அந்த வீடியோ பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.